என் அன்பானவர்களே, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று மே மாதத்தின் பதினான்காம் நாள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஐந்தாவது மாதம். பைபிள் வசனத்தில் அவர் தனது வார்த்தைகளில் ஒன்றை சொன்னார். புனித மாற்குவின் பரிசுத்த நற்செய்தி, அத்தியாயம் பதின்மூன்று, எண் பதினொன்று கூறியது. அவர்கள் உங்களை அழைத்துச் சென்று ஒப்படைக்கும்போது, நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று முன்கூட்டியே கவலைப்பட வேண்டாம். ஆனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டாலும், அதை மட்டும் சொல்லுங்கள், ஏனென்றால் பேசுவது நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.